இன்று 10ஆம் தேதி அதிகாலை வேளையில் யாழ்ப்பாணம் வேலணை அல்லைப்பட்டி பகுதியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் மிக பெரும் பரபரப்பையும் பல்வேறு கேள்விகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வேலணை அல்லைப்பட்டி பகுதியிலே வீதியிலே போலீசார் நிறுத்துமாறு உத்தரவு பிறப்பித்தும் நிறுத்தாமல் சென்ற ஒரு வேன் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதில் 17 வயதான சிறுவன் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுதான் இப்போது விவாதத்துக்கும் பல்வேறு கேள்விகளுக்குமான காரணமாக அமைந்திருக்கிறது. ஹையஸ் வாகனம் ஒன்றை செலுத்திச் சென்ற ஒரு ஓட்டுநர் 17 வயது சிறுவனாக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு வாகன ஓட்டுரிமம் இருந்திருக்காது. எனவே அவர் எதற்காக இந்த வேனை செலுத்தி இருந்தார், அதுவும் அந்த நள்ளிரவு வேளையில் அதிகாலை வேளையில் எதற்காக செலுத்தி இருந்தார் என்ற பல்வேறு கேள்விகள் இருக்க, போலீசார் அந்த வேனை நிறுத்துவதற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். அதை நிறுத்தாமல் சென்ற குற்றத்துக்காக அவர்கள் துப்பாக்கியால் சுட்டதாக தெரிகிறது. அந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயத்துக்குள்ளான இளைஞன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்ட பிறகு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இப்போது மேலும் 2 பேர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இந்த வேன் நேற்று வேலணை அல்லைப்பட்டி சந்தி வழியாக அவசரமாக போலீசாரின் உத்தரவை மீறி மண்டைதீவு பகுதி நோக்கி சென்றதாக இப்போது சொல்லப்படுகிறது. இப்போது அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட வேனின் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன் பின்பகுதியிலே தான் துப்பாக்கிச்சூட்டு அடையாளங்கள் காணப்படுகின்றன. அப்படி இருக்கின்ற வேளையில் கேள்வி, அந்த 17 வயதான சிறுவன் எப்படி வாகன ஓட்டுநராக முன்னால் இருந்த வேளையில் பின்னால் பட்ட துப்பாக்கிச் சூடுகள் அவரை கொன்றிருக்கும் என்று பல்வேறு கேள்விகள் எங்கள் மத்தியில் இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அந்த வேனின் பின்பக்க இருக்கைகள் முற்றுமுழுதாக கழற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. போலீசாருக்கு துப்பாக்கியால் சுடுவதற்கான முழுமையான உரிமை இருக்கிறதா? இது ஒரு முக்கியமான கேள்வி. அவர்கள் ஆகாயத்தை நோக்கி தாங்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் தங்களை மோதுவதற்கு இந்த வேன் முயன்றதாகவும் கூட இப்போது சொல்கின்றார்கள். எனவே போலீசார் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவது அவசியம். காரணம், கொல்லப்பட்டவர் ஒரு 17 வயது சிறுவன் என்ற அடிப்படையில். ஆனால் இன்னும் ஒரு பக்கம் அந்த சிறுவனின் பின்னணி என்ன? அவர் சித்தங்கேணியைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அவரது பின்னணி என்ன? அவரோடு சேர்ந்து பயணித்தவர்கள் வேறு யார்? அந்த கைது செய்யப்பட்டவர்கள் சேர்ந்து பயணித்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் அவர்களது நோக்கம் என்னவாக இருந்திருக்கும் என்று ஒரு முக்கியமான விடயமும் இங்கே எங்களுக்கு முன்னால் வருகிறது. சமூக வலைத்தளங்களில் இருந்த செய்தி பதிவிடப்பட்ட பிறகு அவர்கள் மாடு கடத்த வந்தவர்கள், அண்மை காலமாக இப்படி கால்நடைகள் கடத்தப்படுவது அந்த பகுதிகளில் அதிகரித்திருப்பதாக எல்லாம் குற்றம் சுமத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு மரணத்தை நாங்கள் எந்த விதத்திலும் கொச்சைப்படுத்த முடியாது, அதுபோல கொலை ஒன்றை நியாயப்படுத்த முடியாது. ஆனால் போலீசார் நிறுத்துமாறு உத்தரவு பிறப்பித்தும் இந்த வேன் தப்பிச் சென்றதன் காரணமாக தான் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் அண்மையில் போலீசாருக்கு வழங்கப்பட்ட உத்தரவு ஒன்றை பற்றியும் இங்கே குறிப்பிட வேண்டும். நிறுத்தாமல் செல்கின்ற வாகனங்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்படலாம், ஆனால் முதலில் டயர் பகுதிகள் தான் சுடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் ஒருவரை கொல்கின்ற அளவுக்கு அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக இருந்தால் எத்தனை குண்டுகள் தீர்க்கப்பட்டிருக்கின்றன, அதுபோல எங்கே அந்த சிறுவனுக்கு துப்பாக்கி சூடு பட்டது, அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு மரணித்திருக்கிறார் என்ற அடிப்படையில் இது குறித்த முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம். போலீசாரின் துப்பாக்கிச் சூடுகள் பல பேரை பலியெடுத்த சம்பவங்களை கடந்த 2-3 தசாப்தங்களாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதே போல வீதி சோதனை சாவடியில் துப்பாக்கி பிரயோகங்கள் பல்வேறு இடங்களில், அது இலங்கையின் அநேகமான பகுதிகளில் நடத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அதுக்கு வடக்கு தெற்கு வித்தியாசம் கிடையாது. அதுபோல அண்மை காலமாக போதைப் பொருள் கடத்தல்களும் இடம்பெற்று வருவதன் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடுகள் நியாயப்படுத்தப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. எனவே இது குறித்த ஒரு முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் நாங்கள் எந்த ஒரு விடயத்தை பற்றியும் இங்கே கருத்து சொல்ல முடியும். குறித்த சம்பவம் நடைபெற்ற இடத்தினையும் அங்கே நிறுத்தி வைக்கப்படுகின்ற வேனினையும் இன்று ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதவான் நளினி சுபாஸ்கரன் நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறார். இந்த சம்பவம் குறித்த இன்னும் ஒரு சில தகவல்கள் போலீசார் இப்பொழுது முதற்கட்ட விசாரணைகளுக்கு பிறகு வெளியிட்டிருக்கின்றார்கள். வட்டுக்கோட்டை வடக்கு சித்தன்கேணி பகுதியைச் சேர்ந்த அல்பினோ அருள் ஃபயாஸ் தான் அந்த சிறுவனின் பெயர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவரோடு சேர்ந்து பயணித்தவர்கள் வட்டுக்கோட்டை மற்றும் நல்லூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் குறித்த விசாரணைகள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற அவர்கள் குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீஸ் தரப்பு சொல்கிறது. இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது அந்த சிறுவன் மீது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் தங்களது உத்தரவை மீறி பயணித்த அந்த வேனை எச்சரிப்பதற்காக வான் நோக்கி துப்பாக்கி பிரயோகங்கள் தீர்க்கப்பட்டதாகவும் அதுக்கு பிறகு மீண்டும் அந்த வேன் தங்களை மோதி தள்ளுவதற்காக வந்த வேளையில் தான் வாகன ஓட்டுநர் மீது தங்களால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றார். ஆனால் வேனின் முன்பக்க கண்ணாடிகளில் துப்பாக்கிச்சூடு பதியவில்லை என்று சொல்லி இப்போதைக்கு வெளியாகி இருக்கிற புகைப்படங்கள் மூலமாக எங்களுக்கு உறுதிப்படுத்தப்படுகிறது. இது குறித்த முழுமையான விசாரணை முடிவுகளுக்காக காத்திருக்கிறோம்.
இந்த கதை எனக்கு தேவையில்லை. ஓடி போயிருக்கு.